இங்கே ஒரு அக்னி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜுவாலை நமக்கு வெளிச்சத்தை தருகிறது. ஜுவாலையின் வெளிச்சத்திலே நாம் குளிர்காய்கிறோமா, இல்லது நமது சிந்தனையை அங்கே சொல்லி பார்க்கிறோமா? இப்படிப்பட்ட ஜுவாலையின் மத்தியிலே இறைவனை எண்ணி நாம் வாயார பாடினால், புகழ்ந்தால் நம் வாழ்க்கையிலே எல்லாம் கிட்டும், எதுவும் நம்மை விட்டு போகாது. அதனாலே தான் நமது முன்னோர்கள் ஹோமம் என்பதை நடத்தினார்கள். அந்த ஹோமம்தான் அன்று இந்த மக்களை அரவணைத்தது. ஹோம புகைதான் நோயை நீக்கியது. ஆகவே வீட்டிலே நாம் அக்னி ஜுவாலை வளர்த்து அந்த ஜுவாலை மூலமாக நாம் நல்ல ஒரு சக்தியை வீட்டுக்குள் அழைப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.